இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய Divya Desam திருவெள்ளரை. இந்த Divya Desam வந்து திருச்சியிலேருந்து துறையூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு Divya Desam. இந்த திவ்ய தேசத்தை பற்றி சொல்லும்போது ஆதி வெள்ளரை அப்படின்னு சொல்கிறா. அதாவது srirangam வரத்துக்கு முன்னாடியே இருந்த Divya Desam இது. சூரிய வம்சத்தில் வரக்கூடிய ராஜாவான சிபி சக்கரவர்த்தி ஒரு சமயம் தன்னோட பரிவாரங்களோட இந்த க்ஷேத்திரம் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு ஒரு சமயம் வரார். அப்போது ஒரு ஸ்வேத வராகம் ஒன்று இது வழியாக போகிறது, வெள்ளையா பன்றி ஒன்று. அதை துரத்திண்டே போகும்போது அது ஒரு குகைக்குள்ளே போய் மறைஞ்சு போய்டுறது. அப்போ அது எதனால் அங்கே போய் அப்படி மறைஞ்சது அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வர, அங்கே இருக்கக்கூடிய மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட வணங்கி இதோட காரணத்தை சொல்லும்படி கேட்குறார். அப்போ மார்க்கண்டேய மகரிஷியும் அந்த ஸ்வேத வராகம் மறைஞ்ச அந்த இடத்துக்கு திருமஞ்சனம் பண்ண சொல்கிறார். அதே மாதிரி திருமஞ்சனம் பண்ணும்போது அங்கே பெருமாள் அவருக்கு நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்குறார். அந்த வெள்ளையான பாறை மேலே பெருமாள் காட்சி கொடுத்ததுனால அதுக்கு ஸ்வேதகிரி, அந்த ஸ்வேதகிரி தான் தமிழில் வெள்ளை பாறை, அதை தான் வெள்ளரை அப்படின்னு வந்து திருவெள்ளரை அப்படிங்கிற இந்த க்ஷேத்திரத்துக்கு திருநாமமாக இருக்குது. இதுக்கு வந்து உத்தம க்ஷேத்திரம் அப்படிங்கிற பேரும் உண்டு. இந்த ஸ்தலம் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். நம்ம இப்போ இருக்கிறது ஸ்வேதவராக கல்பம். கல்பம் அப்படின்னா பிரம்மாவுடைய ஆயுட்காலத்தை குறிக்கிறது. இந்த ஒவ்வொரு கல்பமும் முடிஞ்ச உடனே இந்த பிரளயத்து மூலமா எல்லா உலகங்களும் நீர்ல மூழ்கிடும் அப்படின்னு புராண கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த பாத்ம கல்பம் முடிஞ்சு பிரளய காலம் வந்த உடனே எல்லாம் மூழ்கி போய்டுறது. அப்போ பெருமாள் வந்து வராக மூர்த்தியா அவதாரம் எடுத்து எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வர, திரும்பவும் அந்த எல்லாத்தையும் பெருமாள் வராக ரூபமா மீட்டதுனால இந்த கல்பத்துக்கு ஸ்வேத வராக கல்பம் அப்படிங்கிற பெயர். இந்த ஸ்வேத வராக கல்பத்துல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இங்க வராக க்ஷேத்திரங்கள் நிறைய இது மூலமா நம்ம கேள்விப்படுறோம். இந்த திருவெள்ளரை வராக க்ஷேத்திரம் தான். இதே மாதிரி திருமலையிலையும் நம்ம வராக சன்னதி இருக்கிறத நம்ம சேவிக்கலாம். திருவிடந்தை, திருக்கடல் மல்லை, இதை இந்த எல்லா இடத்துலையுமே வராக மூர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுறா. இந்த க்ஷேத்திரத்துல அயன வாசல்கள் உண்டு. ஒரு வருடத்தை ஆறு ஆறு மாதங்களா பிரிக்கிற வழக்கம் உண்டு. அதாவது தை மாசத்திலிருந்து ஆனி மாசம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாசத்திலிருந்து மார்கழி மாசம் வரைக்கும் தட்சிணாயனம். அதுக்கேற்ற மாதிரி இந்த ரெண்டு வாசல் வழி வழியா நம்ம பெருமாளை சேவிக்கலாம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. திருவெள்ளரை க்ஷேத்திரத்துக்கும் ஆச்சாரிய புருஷர்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. ஸ்ரீமத் நாதமுனிகளோட சீடரான உய்யக்கொண்டார் அவர்களும் எங்களாழ்வானும் அவ ரெண்டு பேருடைய அவதார ஸ்தலம் இது.
ராமானுஜர் வந்து ஸ்ரீரங்கத்தில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும்போது srirangam கோவிலில் அப்போ நிறைய கலகங்கள் ஏற்பட்டது. அப்போ அவருக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் இந்த திருவெள்ளறை கஷேத்திரத்தில் வந்து தான் இரண்டு வருட காலம் தங்கியிருக்கார். அதுக்கப்புறமா திருவரங்க பெருமாள் அரையர் வந்து நம்மாழ்வார் பாசுரத்தை பாடி அவரை சமாதானப்படுத்தி அழைச்சின்னு போறார். வேதாந்த தேசிகரும் தன்னுடைய கிரந்தமான ஹம்ச சந்தேசத்துல இந்த திருவெள்ளறை க்ஷேத்திரத்தை பற்றி குறிப்பிடுறார். இந்த க்ஷேத்திரத்தை பற்றி இன்னும் நிறைய கதைகள் உண்டு. ஸ்ரீ வைஷ்ணவம் தழைக்கிறதுக்காக ராமானுஜரானால ஏற்படுத்தப்பட்ட எழுபத்தி நாலு சிம்ஹாசனாதிபதிகளில் ஒருத்தரான நடாதூர் ஆழ்வான் இந்த க்ஷேத்திரத்தோட சம்பந்தப்பட்டிருக்கார். அவருக்கு பெருமாள் மேலே பெரிய கரிசனம் உண்டு. எப்போ பெருமாளுக்கு நிவேதனம் வச்சாலும் அவர் பால் நிவேதனம் வைக்கும் போதெல்லாம் ஒரு தாயார் எப்படி குழந்தைக்கு அந்த பாலை ஆற்றி கொடுப்பாளோ அந்த மாதிரி ரொம்ப பக்குவமாக அந்த பாலை சமர்ப்பிப்பாராம். பெருமாள் வந்து ஒரு சமயம் அந்த நடாதூர் ஆழ்வான தாயே அப்படின்னு கூப்பிட்டதுனால அந்த நடாதூர் ஆழ்வான நடாதூர் அம்மாள் அப்படின்னே எல்லாரும் அதுக்கப்புறமா குறிப்பிட ஆரம்பிச்சா. அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய மூலவர் புண்டரீகாட்சன், இங்கே இருக்கக்கூடிய தாயார் வந்து செண்பகவல்லி தாயார், விமானம் விமலாகிருதி விமானம். பெரியாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இந்த பெருமாளை மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. பெரியாழ்வார் இந்த பெருமாளை பற்றி பாடும்போது காப்பிடல் பாட்டு பாடுறார். அதாவது பெருமாளுக்கு யாராவது கண்ணு பட்டுட போறாளே அப்படிங்கிறதுனால காப்பிடல் அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பு தரிக்கிற மாதிரி பாட்டு பாடுறார். இந்த பாசுரம் எப்படி வருதுன்னாக்கா, இந்திரனோடு பிரம்மன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார், சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளரை நின்றாய், அந்தியம் போது அது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய் அப்படிங்கிற பாசுரம். ரொம்ப ஒரு முக்கியமான Divya Desam, அவசியம் எல்லாரும் சேவிக்க வேண்டிய Divya Desam. நம்ம பார்க்கக்கூடிய Divya Desam திரு புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிற Divya Desam. இது கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு Divya Desam. திரு ஆதனூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு Divya Desam. இந்த திவ்ய தேசத்தை பற்றி கதை பார்க்கும்போது சூரியபுத்திரனான ஜடாயு அப்படிங்கிற ஒரு பெரிய பக்ஷி, அது வந்து தசரத மகாராஜாவுக்கு ரொம்ப நெருங்கின நண்பனாக இருக்குது. ஒரு சமயம் தசரத மகாராஜா ஒரு அசுரனை நோக்கி போர் புரியும் போது கூட ஜடாயு உதவி பண்ணுறான். அப்படி உதவி பண்ணினதுனால தசரத மகாராஜாவுக்கு தன்னுடைய கூட பிறந்த சகோதரன் மேலே எவ்வளோ அன்பு இருக்குமோ அவ்வளோ அன்பு ஜடாயு மேலே இருக்குது. அப்போது ஜடாயு பற்றின விஷயங்களை தன்னுடைய குழந்தைகளான ராமர், பரர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர் எல்லார்கிட்டையும் சொல்லி சொல்லி வளர்க்குறார். அதனால ராம லக்ஷ்மணர் பரத சத்ருக்னர்களுக்கும் ஜடாயு பற்றி பேசும்போது தன்னுடைய தந்தைக்கு உண்டான நிகரான அன்பை ஜடாயு மேலேயும் அவள் வச்சிருந்தா, மரியாதையும் வச்சிருந்தா. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கைகேயியோட வரத்துனால ராமர் வந்து பதினாலு வருஷம் காட்டுக்கு கிளம்புறார் சீதையோடையும் லக்ஷ்மணனோடையும். அப்படி கிளம்பி ஒரு இடத்துல காட்டில் இருக்கும்போது ராவணன் வந்து சீதையை அபகரிச்சுண்டு போகிறான். அப்படி அபகரிச்சுண்டு போகும்போது புஷ்பக விமானத்தில் அவன் கடந்து போகும்போது ஜடாயு இதை பார்த்து அந்த ராவணனோட சண்டை போடுறார். இதனால படுகாயம் அடைஞ்சு அந்த இடத்துல குற்றுயிரும் குலையுருமா ஜடாயு கட அடிபட்டு கீழே விழறார். ராமரும் லக்ஷ்மணரும் சீதையை தேடின்னு அந்த வழியாக வரும்போது ஜடாயு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ராமரோட மடியிலேயே தன்னோட உயிரை விட்டுடுறார். தன்னோட தந்தைக்கு நிகரான ஜடாயுவோட உயிர் பிரிந்தது காரணத்தினால ராமர் ரொம்ப துக்கப்பட்டு அவருடைய அந்திம சம்ஸ்காரத்தை தான் ராமரே பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு அந்திம சம்ஸ்காரம் பண்ணும்போது கூட மனைவி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அப்போ தாயார் தன் கூட இல்லையேன்னு ரொம்ப வருந் வருந்துறார் ராமர். அப்போ பிராட்டி அங்கே இருக்கக்கூடிய பொற்றாமரை கோ குளத்துல அங்கே காட்சி கொடுத்து ராமர் அதன் மூலமாக பிராட்டி இருக்கா அப்படிங்கிறதுனால அங்கே அந்திம சம்ஸ்காரத்தை பண்ணுறார். இந்த விஷயத்தை குலசேகர ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் குறிப்பிடுறார். இந்த பறவையான ஜடாயுக்கு அந்த புள்ளம் அப்படின்ற அந்த பறவைக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ணி அந்த எல்லா விஷயங்களும் பண்ணி முடித்தோடனே பெருமாளுக்கு ரொம்ப அசதியாக இருக்குது. அதனால் அங்கேயே சிரம பரிகாரம் பண்ணிக்கிறார். அதனால் இந்த க்ஷேத்திரத்துக்கு திரு புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிற பெயர் வருது. ஒரு சமயம் திருமங்கை ஆழ்வார் இப்போ இருக்கக்கூடிய திருப்புள்ளம்பூதங்குடிங்கிற க்ஷேத்திரத்து வழியாக போகும்போது பெருமாளை தரிசனம் பண்ணாமல் அதை கடந்து போகிறார். இதை அறிஞ்ச பெருமாள் ரொம்ப வருத்தப்படுறார். தன்னுடைய பக்தன் தன்னை தரிசனம் பண்ணாமல் தன்னை கடந்து போகிறத பார்த்த உடனே பெருமாள் ஆதங்கப்பட்டு திருமங்கை ஆழ்வார் முன்னாடி ஒரு பெரிய ஜோதி ரூபமாக அவரை பின்தொடர்ந்து போகிறார். அப்போ திரும்பி பார்த்த திருமங்கை ஆழ்வார் அந்த இடத்துல பெருமாள் சங்கு சக்கரத்தோட ராமனா காட்சி கொடுக்கறத பார்த்த உடனே தன்னுடைய பேதமையை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறார். அப்போ அறிவதறியான் அப்படிங்கிற தன்னுடைய பாசுரத்தை பாடுறார் திருமங்கை ஆழ்வார். இந்த அறிவதறியான் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை ரொம்ப ஆழமான ஒரு வார்த்தை. பெருமாள் வந்து தன்னை யாரெல்லாம் சேவிக்கணும்னு நினைக்கிறாரோ அவருக்கு அவளுக்கு தானே வெளிப்படுத்துவார். ஆனால் நம்ம எவ்வளோ பக்தி பண்ணினாலும் நம்ம முயற்சியால மட்டும் அந்த பகவான் அடைஞ்சிட முடியாது. பெருமாளும் தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கும் போது தான் நம்மளால அந்த பெருமாளை அறிய முடியுங்கிற மாதிரி நிறைய அதுக்கு ஆழமான அர்த்தங்கள் உண்டு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வல்வில் ராமர், தாயார் பொற்றாமரையாள், தீர்த்தம் கிருத தீர்த்தம், விமானம் சோபன விமானம்.
இங்கே இந்த Divya Desam வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு Divya Desam. இங்கே தாயாருக்கு தனி சன்னதி உண்டு. அவசியம் சேவிக்க வேண்டிய ஒரு Divya Desam. இந்த திவ்ய தேசத்துக்குண்டான பாசுரம் அப்படின்னு பார்க்கும்போது, அறிவதறியான் அனைத்துலகமுடையான் என்னை ஆளுடையான் குறிய மானியுருவாய் கூத்தன் மன்னி அமருமிடம் நரிய மலர் மேல் சுரும்ப ஆர்க்க எழிலார் மங்கை நடமாட பொறிகொள் சிறைவண்டு இசைப்பாடும் புள்ளம் பூதங்குடிதானே.